இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 23 முதல் 27 முடிய. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களோடு படகில் பயணம் செய்கிற பொழுது திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு, படகுக்கு மேல் அலைகள் எழுகின்றன. இயேசு கிறிஸ்து சீடர்களோடு இருக்கிற பொழுது ஏன் இப்படி கடல் கொந்தளிக்க வேண்டும்? ஏன் ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் உருவாக வேண்டும்? அங்கேதான் ஆண்டவர் இயேசு இருக்கிறாரே, ஏன் ஆபத்து வருகிறது? ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மோடு இருக்கிற பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நோக்கி துன்பங்கள் வரத்தான் செய்யும். அதுதான் வாழ்க்கை. நான் தினமும் ஜெபம் செய்கிறேன், திருப்பலிக்கு செல்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கிறேன், ஆண்டவருடைய காரியங்களை செய்கிறேன், பலருக்கு உதவி செய்கிறேன், நான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே தோல்வி வர வேண்டும்? ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த அவமானம், துன்பம், குறை இருக்க வேண்டும்? இந்த கேள்வி நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஏதோ ஒரு வேளையிலே வந்து கொண்டுதான் இருக்கும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை என்றால் நிச்சயமாக தோல்வி, அவமானம், வலி, கண்ணீர் எல்லாம் நிறைந்து இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிற பொழுதே அந்த படகு அலைக்கழிக்கப்படுகிறது என்றால் நாம் வாழ்வை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த துன்பங்களிலே நாம் நம்பிக்கை இழந்து விடாமல், சோர்ந்து போகாமல் நாம் உறுதியாய் நிற்கிற பொழுது, அந்த சவால்களை எதிர்கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் நம்மை கைதூக்கி விடுவார். ஆனால் பல நேரங்களிலே நாம் உடைந்து போய்விடுகிறோம், நம்பிக்கை இழந்து விடுகிறோம். நம்மோடு ஆண்டவர் இயேசு இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார் என்று அவருடைய அந்த பராமரிப்பிலே நம்பிக்கை இழந்துதான் நாம் உடைந்து போய்விடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய பராமரிப்பிலே நம்பிக்கை கொண்டிருங்கள். உங்களுடைய உழைப்பை அவர் நிச்சயமாக ஆசிர்வதிப்பார். காற்றும் கடலும் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றன. ஏனென்றால் எல்லாம் வல்லவர் ஆண்டவர் இயேசு. இறந்து கிடப்பவர்களை உயிரோடு எழுப்புகிறார், காற்றையும் கடலையும் கட்டுப்படுத்துகிறார். வல்லமை நிறைந்த அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிற பொழுது, நம் வீட்டில் பிரசன்னமாய் இருக்கிற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் பிரசன்னமாய் இருக்கிற பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அஞ்சாதீர்கள், துணிவோடு இருங்கள், நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை மூழ்கிவிட மாட்டார். அவர் உங்களை காப்பாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் ஒரு துன்பத்தை அனுமதிக்கிறார் என்று சொன்னால் உங்களை பெரிய காரியத்திற்கு அவர் தயார் செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் உள்ளத்தை அவர் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எத்தகையவரோ என்று நாம் வியந்து பார்த்து அவரின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எவ்வளவு வல்லமையானவர். வியந்து பார்த்து அவருக்கு கீழ்ப்படியுங்கள், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று காற்றும் கடலும் எப்படி இருக்கிறது? இந்த இயற்கை எப்படி இருக்கிறது? ஆண்டவருடைய படைப்பு எப்படி இருக்கிறது? நாம் எல்லாவற்றையும் நம்முடைய சுயநலத்திற்காக சீரழித்து கொண்டிருக்கிறோம். இன்று கடுமையான வெயில், பெரும் வெள்ளம், சுத்தமான காற்று இல்லை, சுத்தமான குடிப்பதற்கான தண்ணீர் இல்லை. இயற்கையின் மீது அக்கறை இல்லாதவர்களாய் நாம் அதை சீரழித்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் பெயர் தெரியாத நோய்கள், நம்முடைய வாழ்நாள் குறுகி போய்விட்டது. கொடிய நோய்கள் மனிதர்களை கொலை செய்து கொன்று கொண்டிருக்கிறது. நாம் இயற்கையை விட்டு செயற்கை மோகத்திலே அதிக செயற்கையான பொருட்களை பயன்படுத்தி இயற்கையை சீரழித்து விட்டோம்.
எனவேதான் கடல் கொந்தளிக்கிறது, பெரும் அலைகள் வருகிறது. நாம் என்ன செய்ய முடியும்? தனி ஒருவராக இயற்கையின் மீது அக்கறை கொண்டு இயற்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய காரியங்களை நாம் விட்டு விலகுவோம். நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த இயற்கையை பாதுகாக்க நாம் முயற்சி செய்வோம். இயற்கையை பாதுகாப்பது குறித்த காரியங்களை கற்றுக்கொள்ளுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த யாருமே இதை குறித்து பேசுவதில்லை, இதை கருத்தில் கொள்வதில்லை. ஆடம்பரமாக செயற்கை மோகத்திலே நாம் இந்த உலகத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம், இந்த பூமியை துன்புறுத்தி கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த நோய், எனவேதான் இந்த வறுமை, எனவேதான் இந்த துன்பம். எனவே இதோ இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையின் வழியாய் இந்த காற்றையும் கடலையும் நீரையும் நிலத்தையும் பாதுகாக்க நம்மால் இயன்ற காரியங்களை செய்வோம். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பின்பற்றுவதென்றால் வெறுமனே ஜெபம் செய்வது, திருப்பலியில் கலந்து கொள்வது மட்டுமல்ல. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை உண்டாக்குவதற்கு முன்பாகவே ஆண்டவர் இந்த மண்ணை, இந்த பூமியை உண்டாக்கிவிட்டார். நாம் இதை பேணி பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை படைத்தார், அடக்கி ஆளுவதற்கில்லை. எனவே இதை புரிந்து கொண்டு நாம் இயற்கை மீது அக்கறை கொண்டிருப்போம். ஆண்டவரின் மீது நம்பிக்கை வைப்போம். அவர் நம்மை தூக்கி விடுவார். அவர் இந்த இயற்கையின் வழியாய் நம்மை பாதுகாப்பார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் கட்டுப்படுத்தி ஆண்டவரே, வல்லமையான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இன்று திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கை இழந்து போகாதபடியாய், உமக்கு கீழ்ப்படியும்படியாய், இயற்கையை பாதுகாக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எத்தனையோ பிள்ளைகள் குடும்பத்திலே அமைதி இல்லாமல் கண்ணீரோடு வேதனையோடு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, நோய்களினால், கடன் பிரச்சனைகளினால், குடி நோய்களினால், உறவு சிக்கல்களினால் அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. இவர்களுடைய வேண்டுதலுக்கு நீர் செவி சாய்த்தருளும். உம்முடைய கருணையினால், இரக்கத்தினால் நீர் இவர்களை ஆசீர்வதியும். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னீரே. இதோ உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்து வருகிறோம். எங்களை நீர் தேற்றும், எங்களை நீர் பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எந்த விபத்தும் நேராதபடியாய் நீர் எங்களை பார்த்து கொள்ளும். உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக இருந்து எங்களை பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய், இயற்கையின் மீது அக்கறை கொண்ட நல்ல தலைவர்களாய் இவர்கள் உருவாகும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. நீரே எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.